வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். மீண்டும் தலைப்புச் செய்திகள். கிளீன் ஸ்ரீலங்கா திட்ட முன்மொழிவுகளை விரைவில் சமர்ப்பிக்குமாறு அமைச்சகங்களிடம் ஜனாதிபதி கோரிக்கை. இந்த மாதம் முதல் டிஜிட்டல் அடையாள அட்டையை வழங்குவதற்கு எதிர்பார்ப்பு, எரங்க வீரரத்ன தெரிவிப்பு. நாளொன்றுக்கு 2500 வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை வழங்க நடவடிக்கை.
ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் 64798278884.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கை இந்திய மீனவர்கள் பிரச்சினை தொடர்பாக தமிழக முதலமைச்சருடன் பேசுவதற்கு சந்தர்ப்பம் கேட்டுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சியின் கிளிநொச்சி கிளையின் ஏற்பாட்டில் தைப்பொங்கல் நிகழ்வின் போது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது:
அயலக தமிழர் தினம் 2025ஆம் ஆண்டு நிகழ்வுக்காக சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு அரசினால் நான் அழைக்கப்பட்டிருந்தேன். அதன் பிரகாரம் கடந்த வாரம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தமிழ்நாடு அரசினுடைய நேரடி அழைப்பின் பேரில் அழைக்கப்பட்டு அவர்களால் விருந்தோம்பப்பட்டு அந்த நிகழ்விலே ஒரு பங்குதாரராக நான் கலந்து கொண்டிருந்தேன். அந்த நிகழ்வு உலகமெல்லாம் வாழுகின்ற, குறிப்பாக 60 நாடுகளுக்கு மேற்பட்ட உலகத்திலே வாழுகின்ற தமிழர்களுடைய தமிழ் சங்கங்கள், தமிழ் அமைப்புகள், தமிழர்கள் அந்த நிகழ்விலே கலந்து கொண்டார்கள். தமிழர்களை ஒரு குடையின் கீழ் கொண்டு வருகின்ற, ஒற்றுமையோடு பயணிக்கின்ற, தமிழர்களுக்கான ஒரு அடையாளத்தை கொடுக்கின்ற நிகழ்வாக அந்த நிகழ்வு அமைந்திருந்தது. தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களோடு நானும் அந்த மேடையிலே சந்தித்து அவரோடு உரையாடுகின்ற, அந்த நிகழ்விலே பங்கு கொள்ளுகின்ற வாய்ப்பு கிடைத்தது. தொடர்ந்தும் நாங்கள் அவரோடு உரையாடி இந்த மண்ணிலே நீடித்து நிலைத்து போயிருக்கின்ற மிகப்பெரிய தமிழ் மக்களுடைய பிரச்சனையான கடற்தொழிலாளர்களுடைய கடல் பிரச்சனை தொடர்பிலே நாங்கள் ஒரு உரையாடுவதற்கான சந்தர்ப்பத்தை கேட்டிருக்கிறோம். அதற்கான வாய்ப்புகள் விரைவாக கிடைக்கும் என நம்புகிறோம். அவ்வாறான அந்த சந்தர்ப்பம் கிடைக்கிற பொழுது நான் நினைக்கிறேன் தமிழகத்திலே இருக்கின்ற மீனவ தொழில் சங்கங்களோடும் எங்களுடைய தமிழர்கள், ஈழத்தமிழர்கள் படுகின்ற துயரங்களை பகிர்ந்து ஒரு நிரந்தரமான தீர்வை எட்டுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் வகையிலும் இந்த மாநாடு அமைந்திருக்கிறது. வரலாற்றிலே நான் முதல் தடவையாக இந்த நிகழ்வுக்கு தமிழ்நாடு அரசால் அழைக்கப்பட்டிருந்தேன். தொடர்ந்தும் நான் நினைக்கிறேன் அவர்களோடு இருக்கின்ற அந்த நல்லுறவையும் நல்ல சிந்தனைகளையும் பேணி இந்த மாநாடு இன்னும் மாநாடு மட்டுமல்ல, தமிழர்களுக்கான உறவு நிலைப்பட்டதாக, அவர்களை ஒன்றிணைந்து கொண்டு செல்வதாக, ஈழத்தமிழர்களுக்கான, உலகத்திலே வாழுகின்ற தமிழர்களுக்கான உரிமை குரலை ஓங்கி ஒலிக்கின்றதாக இது மாறும் என்ற நம்பிக்கையோடு அந்த மாநாட்டிலே நான் கலந்து கொண்டிருந்தேன்.
சீரற்ற காலநிலைக்கும் மத்தியில் உழவர் திருநாளாம் தைத்திருநாள் இலங்கை முழுவதும் உள்ள இந்து மற்றும் கத்தோலிக்க மக்களால் தைப்பொங்கல் பண்டிகை மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கிழக்கிலங்கையின் வரலாற்று சிறப்புமிக்க மட்டக்களப்பு அமிர்தகழி ஸ்ரீ மாமாங்கேஸ்வரர் ஆலயத்தில் தைத்திருநாளை முன்னிட்டு சூரிய பகவானுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் ஆலயம் ஒன்றில் பொங்கல் பொங்கி படைக்கப்பட்டு சூரிய பகவானுக்கு விசேட பொங்கல் வழிபாடுகள் நடைபெற்றன. நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் நல்லாசி வேண்டியும் விவசாயிகள் சிறந்த விளைச்சலை பெற வேண்டியும் மாமாங்கேஸ்வரருக்கு விசேட பூஜைகளும் பிரார்த்தனைகளும் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த மாதம் முதல் டிஜிட்டல் அடையாள அட்டையை வழங்குவதற்கு எதிர்பார்ப்பதாக டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய அவர், புதிய அடையாள அட்டைகளை பெறுவதில் குறிப்பிடத்தக்க தாமதம் ஏற்பட்டுள்ளதால் அதனை நிவர்த்தி செய்ய புதிதாக வழங்கப்படும் அனைத்து அடையாள அட்டைகளும் டிஜிட்டல் மயமாக்கப்பட முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் டிஜிட்டல் அடையாள அட்டை முறையை உருவாக்குவதற்கு சுமார் 20 பில்லியன் ரூபாய் செலவாகும் என்பதால் அதில் பாதியை இந்தியாவின் உதவி மூலம் பெற எதிர்பார்ப்பதாக டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் தொடர்பாக செயல்படுத்த வேண்டிய புதிய நடவடிக்கைகள் குறித்து அனைத்து அமைச்சகங்களிடமிருந்தும் திட்ட முன்மொழிவுகளை விரைவில் சமர்ப்பிக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பாக ஒவ்வொரு அமைச்சகத்திலும் வெவ்வேறு குழுக்கள் நியமிக்கப்படவுள்ளதுடன் தற்போது அமைச்சகங்களால் செயல்படுத்தப்படும் திட்டங்களுக்கு பதிலாக புதிய திட்டங்கள் இந்த திட்டத்தின் கீழ் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். புதிய திட்டங்கள் அடங்கிய அறிக்கைகளை அனைத்து அமைச்சகங்களும் தயாரிக்க வேண்டும் என்றும் இந்த விவகாரம் தொடர்பாக ஜனாதிபதி ஒவ்வொரு அமைச்சகத்தையும் தனித்தனியாக சந்திக்க உள்ளதாக ஜனாதிபதி அலுவலக அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாளொன்றுக்கு 2500 வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. முன்னதாக ஒரு நாளைக்கு வழங்கப்பட்ட கடவுச்சீட்டுகளின் எண்ணிக்கை 1200ஆக இருந்ததாகவும் தற்போது அந்த எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் அவசரமாக வெளிநாடு செல்ல வேண்டியிருந்தால் கடவுச்சீட்டுகளை பெறுவதற்கு தனி பீடம் திறக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த பீடமூடாக விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு உடனடியாக கடவுச்சீட்டுகளை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சீன மக்கள் குடியரசின் ஸ்தாபகர் தலைவர் மாவோ சேதுங் நினைவிடத்திற்கு சென்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அஞ்சலி செலுத்தியுள்ளார். சீன ஜனாதிபதியின் அழைப்பின் பேரில் சீனாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க ஆகியோர் இன்றைய தினம் சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் வரலாறு அடங்கலான சீன வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடமான குங் அரண்மனை அருங்காட்சியகத்தை பார்வையிட்டனர். அதனைத் தொடர்ந்து சீன மக்கள் குடியரசின் ஸ்தாபகர் தலைவர் மாவோ சேதுங் நினைவிடத்திற்கு சென்று மலரஞ்சலி செலுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள். பதவி நீக்கம் செய்யப்பட்ட தென்கொரிய ஜனாதிபதி யூன் சுக் யோல் தென்கொரிய நாட்டின் ஊழல் தடுப்பு நிறுவனத்தால் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த டிசம்பர் மாதத்தில் ராணுவ சட்டத்தை அமுல்படுத்தியதாகவும் நாட்டில் கிளர்ச்சியை தூண்ட முயன்றதாகவும் அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டு தென்கொரிய ஜனாதிபதியை பதவியில் இருந்து நீக்குவதற்கான வழக்கு நேற்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது அவரது பிடியாணையை நீட்டிக்க நீதிமன்றம் நடவடிக்கை எடுத்தது. இந்நிலையில் தென்கொரிய ஜனாதிபதியை கைது செய்வதற்காக அவரது உத்தியோகபூர்வ இல்லத்தின் முன் கூடியிருந்த மக்களால் உருவாக்கப்பட்ட தடைகளை மீறி தென்கொரிய நாட்டின் ஊழல் தடுப்பு நிறுவனத்தால் அவர் கைது செய்யப்பட்டதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். இந்தியாவுக்கும் அயர்லாந்துக்கும் இடையில் ராஜ்கோட் சௌராஷ்டிரா கிரிக்கெட் சங்க விளையாட்டரங்கில் நடைபெற்ற மகளிர் சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் ஜெமிமா ரொட்ரிக்ஸ் குவித்த கன்னி சதத்தின் உதவியுடன் மகளிர் சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா தனது அதிகூடிய மொத்த எண்ணிக்கையை பதிவு செய்ததுடன் அயர்லாந்துடனான தொடரையும் கைப்பற்றியது. அப்போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய இந்தியா 50 ஓவர்களில் 5 விக்கெட்டுகளை இழந்து 370 ஓட்டங்களை குவித்து சாதனை படைத்தது. மகளிர் சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டியொன்றில் இந்தியா குவித்த அதிகூடிய மொத்த எண்ணிக்கை இதுவாகும். இதே அணிக்கு எதிராக 2017இல் குவித்த 358 ஓட்டங்களே சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டியொன்றில் இந்தியாவின் முந்தைய அதிகூடிய மொத்த எண்ணிக்கையாக இருந்தமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கிளீன் ஸ்ரீலங்கா திட்ட முன்மொழிவுகளை விரைவில் சமர்ப்பிக்குமாறு அமைச்சகங்களிடம் ஜனாதிபதி கோரிக்கை. இந்த மாதம் முதல் டிஜிட்டல் அடையாள அட்டையை வழங்குவதற்கு எதிர்பார்ப்பு, எரங்க வீரரத்ன தெரிவிப்பு. நாளொன்றுக்கு 2500 வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை வழங்க நடவடிக்கை. இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.